Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்கம் சாவித்திரியும் தாமரையும் கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க. தாமரை பார்த்தா உக்காந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா சித்ரா, ஊரு ஆயிரம் சொல்லும் தான், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எங்கே அறிவு போச்சு, நீ எதுக்குடி பன்னெண்டு மணிக்கு சேது ரூமுக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், அதானே என்னைய தானே நீங்க எல்லாம் குறை சொல்லுவீங்க, உங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு தெரியறதை விட ஏன் மேலதானே குத்தம் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா சாவித்திரி, என்னதான் சேது மேல உனக்கு பாசம் இருந்தாலும் சித்ரா நீ தாமரையை பார்த்து இப்படி எல்லாம் கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட சொல்லவும், அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி சொல்லுது, என்ன தாச்சி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, பன்னெண்டு மணிக்கு நீங்க எதுக்கு தாமரையை சேது ரூமுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் கேள்வி கேட்கவும், அப்பதான் பார்த்தா சாவித்திரி அழுதுகிட்டே, நான் தான் இவகிட்ட சொன்னேனே சேது ரூமுக்கு போகாதடி, காலையில கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேனே, இவ தானே கேட்காம போனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரியும் சொல்லவும், அப்பதான் ஈஸ்வரி கேக்குது, ஏ தாமரை அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விளக்கமா சொல்லு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், அன்னைக்கு மாமாவுடைய பிறந்த நாளைக்கு முத நாள் நைட்டு கேக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டேன், பன்னெண்டு மணிக்கு மாமா கிட்ட கொண்டு போய் கொடுத்து கேக் கட் பண்ணி அவருக்கு விஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். பன்னெண்டு மணி வரையும் நான் தான் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அம்மா கிட்டையும் சொன்னேன், அம்மா கொண்டெல்லாம் போக வேணாம்னு சொல்லுச்சு. ஆமா நான் தான் சொன்னேன், கேக் கட் தானே, காலையில கேக்கெல்லாம் கட் பண்ணி வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்து சந்தோஷமா இருப்போண்டி, நைட்டு போகாதடி அப்படின்னு நான் தானே சொன்னேன், இவ தானே கேட்காம போய் தொலைஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. நான் மாமா ரூமுக்கும் போனேன், மாமா கிட்ட கேக்கும் கொடுத்தேன், மாமாவும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. மாமா கேக்கையும் கட் பண்ணி ஊட்டி எல்லாம் விட்டாரு, நானும் மாமாக்கெல்லாம் ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு சம்பவமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அழுதுகிட்டே சொல்லவும், சரி இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்ற, ஆனா நீ எந்த கத்துன மாதிரியோ எங்களுக்கு எந்த கத்தல் சத்தமே கேட்காம எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், நான் கத்தாமலாம் இல்ல, நான் கூப்பிட்டேன், உங்களுக்கு யாருக்குமே நான் கேட்கல, விடுங்க மாமா விடுங்க மாமா அப்படின்னு சொல்லி சத்தமெல்லாம் போட்டேன். அதுக்கப்புறம் மாமா கூட என்னால அந்த அளவுக்கு போராட முடியவே இல்லை, மாமா நான் என்ன சொன்னாலும் கேட்கவே இல்லை, மாமா என்கிட்ட வலுக்கட்டாயமா நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கவும், சரி மாமா இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அவங்க வந்ததும் இதுக்கு அவங்களே ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க, நீங்க எல்லாரும் அவங்க ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்பதான் பார்த்தா சாவித்திரி, மதினி மதினி என் மகளுக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை போடுங்க மதினி, என் மகளுக்கு நீங்க தான் மதினி ஒரு வாழ்க்கை பிச்சை போடணும், என் மகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் மதினி அப்படின்னு சொல்லி சாவித்திரி ஈஸ்வரி காலில் விழுகவும், அப்பதான் பார்த்தா ஈஸ்வரி, என்ன தாச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிய, எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி என்னன்னாலும் மாமா வந்ததும் பாத்துக்கலாம், நீங்க இப்ப தாமரையை கூட்டிட்டு உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிடுது. என்னமோ சாவித்திரி திட்டம் போட்டுட்டாடி, இவ திட்டம் போட்டதை கரெக்டா கன கச்சிதமா நடத்திக்கிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ ஆத்தாளு மகளும் சேர்ந்து ஏதோ நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காளுகன்னு தோணுது.
இவளுங்க என்ன நாடகம் போட்டா என்ன, எதிர்கட்சி எதிர்கட்சி ஒண்ணு சேர்ந்தா ஆளுங்கட்சியை கீழே வீழ்த்தலாம் அப்படின்னா நம்ம கட்சி சேர்றதுல ஒன்றும் தப்பில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அதுக்கு சித்ரா பார்த்தா எனக்காம அரசியல் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் பார்த்தா ஈஸ்வரி கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இங்க தமிழ் கேசரி எல்லாம் கிண்டி எடுத்துட்டு வந்து எல்லார்கிட்டையும் கொடுக்கறதுக்காண்டி வீட்டுக்குள்ள வரவும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு தமிழ், என்ன எல்லாரோடைய முகமும் இப்படி களையிழந்து போயிருக்கு, என்னாச்சு இவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மோகனா கிட்ட வந்து கேசரி கொடுக்குறாங்க. அப்பத்தா கிட்டையும் போய் கேசரி கொடுக்கையில இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அம்மாச்சி இனிப்பெல்லாம் கம்மியா தான் போட்டிருக்கேன் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கும் பார்த்தா தமிழ் கேசரி கொடுத்துக்கிட்டு இருக்கையில அப்பதான் ராஜாங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே வராரு. கூடவே பார்த்தா ஊர் பெரியவரான ராஜாங்கத்தோடைய சித்தப்பாவையும் கூட கூட்டிட்டு வராரு. சித்தப்பா நீங்க தான் எதா இருந்தாலும் பார்த்து முடிவெடுக்கணும், உங்களுக்கு நடந்த விஷயமெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் ராஜாங்க மோகனாவை கூப்பிட்டு கேக்குறாரு, மோகனா தமிழ்ச்செல்விக்கு எந்த உண்மையும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், இல்லைங்க அவளுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், சரி அந்த பிள்ளைய நீ வெளியே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சொல்றாரு. மோகனா தமிழுக்கிட்ட, தமிழ் நீ கொஞ்சம் உன் இடத்துல இரு அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், என்னங்கத்தா அப்படின்னு சொல்லி இங்க தமிழ் கேட்கவும், இல்லம்மா ஒரு குடும்ப விஷயம், ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும், அதனால நீ கொஞ்சம் உன் இடத்துல இரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்லிடுறாங்க. தமிழும் பார்த்தா தயக்கத்தோட போய் வெளியே நிக்கிறாங்க. என்னவா இருக்கும், நம்மள அத்தை இவ்வளவு நாள் வரைய இப்படி எல்லாம் போக சொன்னதே இல்லை, அப்படி ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வெளியே நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப ராஜாங்கம் கருப்பு கிட்ட சொல்றாரு, கருப்பு வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் வர சொல்லு, பேசி ஒரு முடிவு எடுத்துரும் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும் சாவித்திரி, தாமரை, சித்ரா, ஈஸ்வரி, சேது எல்லாரும் பார்த்தா வந்துடுறாங்க. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் தாமரை கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு, தாமரை உனக்கு நடந்தது பெரிய விஷயம்தான், இதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துரும் அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லவும் அப்பதான் சாவித்திரி, என்னன்னு உன் வேலையெல்லாம் வெளி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, இப்ப என் மகளுக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் ராஜாங்கம், எனக்கு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல சாவித்திரி, அதனாலதான் சித்தப்பாவையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கேன், சித்தப்பாவும் இங்க வீட்டுல இருக்கிறவங்களும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறீங்களோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. என்ன நீ முடிவெடுக்க வேண்டியது இருக்கு, இல்ல என்ன முடிவெடுக்க வேண்டியது இருக்கு, என் மக வாழ்க்கையை இழந்துட்டு இப்படி நின்னுக்கிட்டு இருக்கா, அதுக்கு காரணம் உன் பிள்ளை சேது, உன் பிள்ளைய இப்ப என் மக கழுத்துல தாலி கட்டணும், அதுக்கு ஒரே முடிவுனா இந்த முடிவுதான், சேது தாமரை கழுத்துல தாலி கட்டுனா மட்டுமே தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அந்த நிக்கிறாளே தமிழ்ச்செல்வி, அவளை அத்து விட்டுட்டு அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு சேது தாமரை கழுத்துல தாலி கட்டணும், சேதுக்கு தாமரை பொண்டாட்டி ஆகணும், அப்படி ஆனா மட்டும்தான் என் மகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு.